உங்க வீட்டு பால்கனியிலேயே ம், உள்ளங்கைய விட பெரிய இலைகளோட செழிப்பா ஒரு கீரை வளர்றத நினைச்சு பாருங்க.
ஆமா, சாதாரண கீரைகளுக்கு இது ஒரு சூப்பரான மாற்று.
மஞ்ச் அண்ட் மல் Desi Wellness நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா பசலைக்கீரை.
ஆமா, இதுக்கு poi saag, மலபார் கீரைன்னு கூட பேர் இருக்கு.
கரெக்ட். இது வந்து பாலக்கீரை மாதிரி இல்லாம வெயில நல்லா தாங்கும். முக்கியமா நம்ம வீட்லயே ரொம்ப ஈஸியா வளர்க்கலாம்.
ஓ, கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா நகரத்துல இருக்கிற நமக்கு வந்து பால்கனியில் இப்படி ஒரு கீரை கிடைச்சா அது பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா.
சரி, இந்த மலபார் கீரை அது என்னது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து வேகமா படர்ந்து போற ஒரு கொடி. நல்லா பச்சை பசேல்னு பெரிய இலைங்களா இருக்கும். நம்ம ஊர் வெப்பநிலைக்கு ரொம்பவே செட் ஆகும். இந்தியா முழுக்க இதுக்கு ஏகப்பட்ட பேரு. வங்காளம், குஜராத்ல பொய்சாக், தமிழ்நாட்டுல கிப்பசலை, தெலுங்குல பச்சலக்கூரா, மராத்தில மைலோ அப்படி சொல்றாங்க.
அடேங்கப்பா, இத்தனை பேரா?
ஆமா, இங்கிலீஷ்ல கூட malabar spinach, ஒயின் ஸ்பினாச்னு சொல்லுவாங்க.
சரி சரி, இதோட பூர்வீகம் எங்க? இந்தியாவா?
இந்தியா அல்லது இந்தோனேஷியாவா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வந்து தென்கிழக்காசியா, ஆப்பிரிக்கான்னு நிறைய இடங்கள்ல இதை வளர்க்குறாங்க.
இதுல வகைங்க இருக்கா?
ஹம் இருக்கு. முக்கியமா ரெண்டு வகை. ஒன்னு பச்சை தண்டு உள்ளது, அது Basella alba, Basella alba. இன்னொன்னு கொஞ்சம் சிவப்பு இல்ல ஊதா நிற தண்டு, அது Basella ரூப்ரா, Basella ரூப்ரா.
ஓ, அப்படியா?
ஆமா, பயன்பாட்டுல கூட கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. தென்னிந்தியாவுல நம்ம இலைகளை மட்டும் அதிகமா யூஸ் பண்றோம். ஆனா வங்காள மாதிரி இடங்கள்ல தண்டு இலை ரெண்டையுமே சமைப்பாங்க.
அப்போ இது வெறும் கீரை இல்ல, ஒரு ஊட்டச்சத்து பெட்டகம்னே சொல்லலாம் போல. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. குடும்ப ஆரோக்கியத்துக்கு இது எப்படி உதவும்?
கண்டிப்பா. இதுல வந்து மாவுச்சத்து, புரதம், நார்ச்சத்து எல்லாம் இருக்கு. அது போக வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, இரும்பு சத்து, கால்சியம் மாதிரி ஏகப்பட்ட முக்கியமான சத்துகள் இருக்கு.
கண் பார்வைக்கு, எலும்புக்கெல்லாம் நல்லது சொல்றீங்க.
ஆமா, மெக்னீசியம் கூட இருக்கு. அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்.
ஆமா, அத பத்தி கேட்கணும்னு இருந்தேன்.
இதுல பிளாவனாய்டுகள், கரோட்டினாய்டுகள்னு உடம்புக்கு ரொம்ப நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து உடம்புல செல் பாதிப்பை குறைக்க உதவும். வீக்கத்தையும் குறைக்கலாம்.
ஓகே.
முக்கியமா குவர்செட்டின் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது நோய் எதிர்ப்பு சக்திய சீராக்க உதவுது.
கேட்கவே பிரமாதமா இருக்கே. கீரைனாலே நல்லதுதான், ஆனா இதுல எவ்ளோ விஷயம் இருக்கா?
குறிப்பிட்ட மருத்துவ பயன்கள் ஏதாவது இருக்கா, சயின்டிபிக்கா நிரூபிச்ச மாதிரி? ம் சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இது நரம்பு மண்டலத்துக்கு நல்லது, மன அழுத்தத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்றாங்க.
நரம்பு மண்டலத்துக்கா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, வலிப்பு, அல்சைமர் மாதிரி பிரச்சனைகளுக்கும் இதுல இருக்கிற சில பொருட்கள் உதவலான்னு சில ரீசர்ச் இருக்கு. அது மட்டும் இல்ல, குடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வயிற்று புண் வராம தடுக்கிறது, மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கிறது, இதுக்கெல்லாம் இது உதவும். குடல் புழுக்களை நீக்கிறதுக்கும் சில பாக்டீரியா, வைரஸ் எதிர்ப்பா செயல்படுறதாவும் சொல்றாங்க.
இத்தனை நன்மைகளா?
இன்னொருக்கு கொழுப்ப குறைக்க, சுகரை கண்ட்ரோல் பண்ண, கிட்னி, லிவர் எல்லாம் பாதுகாக்க, இப்படி நிறைய நன்மைகள் இருக்கிறதா அறிவியல் பூர்வமாவே சொல்றாங்க. மொத்தத்துல வீட்ல எல்லாருக்கும் இது ஒரு நல்ல சாய்ஸ்.
இவ்ளோ நல்லது பண்ற கீரைய நாமளே வளர்க்கலாம்னு சொன்னீங்க. நம்ம ஊர்ல சின்ன பால்கனில கூட வா, அதுவும் இந்த நகர வாழ்க்கையில.
எஸ், நூறு சதவீதம். அதுதான் இதோட பெரிய பிளஸ். பெரிய தோட்டம்லாம் தேவையில்ல, ஒரு சின்ன தொட்டி இருந்தா போதும், பால்கனில சூப்பரா வளர்க்கலாம்.
ஆனா இது கொடின்னு சொன்னீங்களே.
ஆமா, அது படர்ந்து ஏறுறதுக்கு ஒரு கம்பு இல்ல ஒரு கயிறு மாதிரி ஏதாவது சப்போர்ட் கொடுத்தா போதும், அழகா ஏறிடும்.
எப்படி நடுறது? விதை வேணுமா?
ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, நல்ல முத்துன தண்டு கிடைச்சா அதுல ஒரு மூணு நாலு கணு இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்து ஈரமான கொஞ்சம் உரம் கலந்த மண்ணுல நட்டா போதும்.
ஓ, கட்டிங்ஸ் மூலமாவா?
ஆமா, இல்லனா விதைங்க ஆன்லைன்ல கிடைக்குது. இல்ல செடியில இருந்து எடுத்து ஒரு தொட்டில ரெண்டு மூணு விதை போட்டா போதும், ஈஸியா முளைச்சிடும்.
சரி, அறுவடை பண்றது கஷ்டமா இருக்குமா?
இல்லவே இல்ல, ரொம்ப சுலபம். செடி நல்லா வளர ஆரம்பிச்சதும் ரெண்டு மூணு வாரத்துக்கு ஒரு தடவை நமக்கு தேவையான இலைகளையும் இளம் தண்டுகளையும் கிழி எடுத்துக்கலாம்.
ஓ, அப்படியா?
மண்ணுக்கு அப்பப்போ கொஞ்சம் உரம் மட்டும் கொடுத்தா போதும், தொடர்ந்து கீரை கிடைச்சிட்டே இருக்கும். வீட்டு தேவைக்கு சரியா இருக்கும்.
அருமை, கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இதை எப்படியெல்லாம் சமைக்கலாம்? பாலக் பன்னீர் மாதிரி இதுலயும் செய்யலாமா?
தாராளமா. பாலக்கீரைக்கு பதிலா எல்லா டிஷ்லயும் இது யூஸ் பண்ணலாம். பாலக் பனீர், ஆலு பாலக் எல்லாமே செய்யலாம்.
ஓ,
பருப்போட சேர்த்து கூட்டா சமைக்கலாம். பச்சையா கூட சாலட்ல போடலாம். பாலாக்காட்டுல முட்டை அவியல்னு ஒண்ணு செய்வாங்க, அதுல காய்க்கு பதிலா இத போடுவாங்க.
பஜ்ஜி பக்கோடா கூடவா?
ஆமா, எப்பவாவது ஆசைக்கு அதுவும் செய்யலாம்.
ஆனா இது கொஞ்சம் வழவழன்னு இருக்குன்னு ஒரு பேச்சு இருக்கே.
ஆமா, சமைக்கும்போது லேசா ஒரு வழவழப்பு தன்மை வரும், அது உண்மைதான். ஆனா அந்த வழவழப்புல கூட நல்ல சத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால அதையும் ஏத்துக்கிட்டு சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அப்போ ஈஸியா வளர்க்கலாம், ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ், சமையல்லையும் பல வெரைட்டி. உண்மையிலே இந்த பசலைக்கீரை ஒரு சூப்பர் கீரை தான்.
ஆமா, யோசிச்சு பாருங்க, உங்க பால்கனிலேயே இவ்ளோ சுலபமா வளர்த்து உங்க குடும்பத்தோட சாப்பாட்டுல இவ்ளோ ஆரோக்கியத்தை சேர்க்க முடியுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா இதை முயற்சி செஞ்சு பார்க்கணும்.
நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்க.
நேயர்களுக்கு ஒரு முக்கியமான குறிப்பு. நாங்க இந்த தகவல்களை எடுத்த மூல காணொளியில ஒரு ஸ்பெஷல் வங்காள முறை பொய்சாக் செய்முறையும் இருந்துச்சு. ஆனா நேரமின்மை காரணமா அதை நாங்க இங்க விளக்கல.
ஆமா, அந்த ரெசிபியை நீங்க முழுசா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுத்திருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்க அந்த மூல வீடியோவா பார்க்கலாம்.
சரி, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கும்னு நம்புறோம். உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
மஞ்ச் அண்ட் மல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்த முறை வேறொரு சுவாரஸ்யமான தகவலோட சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.
Hey, have you subscribed to Munch and Mull? Do click on the subscribe button and press the bell icon to receive notifications of my newest videos uploaded every Saturday.